மோடி என்ன செஞ்சிருக்காரு நம்ம நாட்டுக்காக, தமிழ்நாட்டுக்காக என்ன செஞ்சுக்கிறாரு சொல்லுங்க? ஒன்றும் செய்யல. என்ன எல்லாத்துக்கும் நமக்கு வரி போட்டு வரி போட்டு வரி போட்டு சாவடிக்கிறான்.
இல்ல, மோடி ஊர்ல தானே நடந்து ரெண்டு பொண்ணுங்களோட அராஜகம்.
ரெண்டு பொண்ணு எத்தனையோ பொண்ணுங்க
அங்க நடக்கல, அப்புறம் இங்க என்ன நடக்கும்?
கண்டிப்பா இந்த வாட்டி காங்கிரஸ் தான் வரணும். பிஜேபிக்கு சான்ஸ் கிடையாது. அவங்க என்னதான் குட்டிக்காரன் அடிச்சாலும் தமிழ்நாட்டுல மதவாதி கட்சிக்கு சான்ஸே கிடையாது. பிஜேபிக்கு ஓட்டு போடாதீங்கன்னு நான் சொல்றேன்.
ஜிஎஸ்டி ஏற்றிக்கிறாங்க, பெட்ரோல் விலை ஏறிக்குது, டீசல் விலை ஏறிக்குது, கேஸ் விலை ஏறிக்குது. இன்னும் என்ன எவ்வளோ ஏற்றலை, எல்லாம் நல்லா பண்ணிக்கிறாங்க. பிஜேபி தான் வரணும் அடுத்த வாட்டியும். நாமெல்லாம் நல்லா இருக்கலாம். கேஸ் ஆயிரத்தி இரநூறுபா இருக்கு, இப்போ நூறுரூபா குறைச்சிக்கிறாரு. எலெக்ஷன் மூடிட்டான், எவ்வளோ ஏற்றுறாங்கன்னு பாருங்க. பெட்ரோலும் டீசலு கேஸு எல்லாமே நூறுரூபா ஏற்றுவாங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா கேட்கறதுக்கு யார் இருக்கிறாங்க? நம்ம தலையெழுத்து போட்டுட்டு போய் தான் ஆகணும். அன்னாட நம்ம வாழ்க்கை நாம ஓட்டி தான் ஆகணும். என்ன பண்ணுறது?
நலத்திட்ட உதவிகள் எதுவும் தேவையில்லைங்க மக்களுக்கு. யாருக்கும் இலவசம் தேவை, நலத்திட்ட உதவிகள்.
ஐயோ, இந்த டிஎம்கே ஆட்சி ரொம்ப நல்லா அமோகமாக இருக்கு, மிக சிறந்த ஆட்சி. எங்க எங்க நாங்கள் போட்டது தானே, அதான் எங்களுக்கு நாங்கள். அதனால போதும். அண்ணா டிஎம்கே டிஎம்கே ரெண்டும் வேண்டாம்.
இது வரைக்கும் இந்த இந்த பத்து வருஷத்துல மோடி கொண்டாந்த சாதனை இதுதாங்க. வடநாட்டுக்காரனை தமிழ்நாட்டு கொண்டு வந்து தான் சாதனை. நாம போக முடியுமா அங்கே போய் எதனா வேலை செய்ய முடியுமா? ஓட்டு போட முடியுமா? ஓட்டு போறதுக்கு ஆள் இல்லை. ஒரே தேசம் ஒரே நாடுறான்ட்டு அவங்களெல்லாம் ஆளை கொண்டாந்து இங்கே இறக்கி ஓட்டு போட வைக்கிறாங்க.
அப்ப அவங்களுக்கான தேவை, நாங்க அவங்களுக்கு ஓட்டு போட்டாதான் அவங்க எங்களுக்கான தேவையை செய்வேன்னு சொல்றாங்க.
எந்த கட்சி வந்தாலும் நம்மளுக்கு என்ன பண்ண போறோம்? நம்ம கஷ்டப்பட்டு சாப்பிட போறோம். எந்த கட்சி வந்தாலும் நம்மளுக்கு என்ன பண்ண போறாங்க?
ஜெயிச்சிட்டாங்கன்னா நாங்க ஏமாளி தான் போடுறவங்க. குடித்த தண்ணி இல்லாம ரோட்ல உட்காந்துக்கிறோம். எங்களை ஐயோ பாவம்னு பாக்குறவங்க யாருமே இல்லை.
நம்ம கஷ்டப்பட்டு சாப்பிட்றது கூட நம்மளுக்கு அந்த இடத்த கூட விட மாட்டாங்க. அதனால தான் பேசக்கூட நாங்கள் பயப்படுறோம். நாங்கள் ஓரத்தில் இருக்கிறோம். அவங்க வந்து நம்மளை பற்றி இது மாதிரி பேசிட்டாங்களேன்னு ரைடு பண்ணுவாங்க, எங்களை கொடுமைப்படுத்துவாங்க. அதுக்காகவே பேசுறதுக்கு கூட பயப்படுறோம் நாங்கள்.
ஜிஎஸ்டியை பார்த்தாலும் அதோட தாக்கங்கள் உங்களுக்கு எப்படின்னு நல்லா தெரியும்.
இந்த வருஷம் நடக்க போற இந்த எலெக்ஷன்ல வந்து யாருக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நலத்திட்ட உதவிகள் எதுவும் தேவையில்லைங்க மக்களுக்கு. யாருக்கும் இலவசம் தேவை, நலத்திட்ட உதவிகளும் தேவையில்லை. விவசாயிகளை காப்பாற்றி விவசாயிகளுக்கு என்ன செய்யறோமோ அதை செஞ்சாலே போதும், நாடு தன்னால் முன்னேறும். வேலை வாய்ப்பை பெருக்கி விவசாயிகளை காத்தாலும் நல்லது. இன்னமும் விவசாயிகள் போராட்டி தானே இருக்காங்க டெல்லியில. அதுக்கு அவங்க தேவையான கட்சி தான் அவங்க போராட வேண்டிய அவசியம் இல்லை. வெற்றி வாய்ப்பு யாருக்கு என்ன ரேட்டுங்க, வரவங்க விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் நல்லது செஞ்சால் சந்தோஷம். உதவின்னு எதுவும் தர தேவையில்லை, இலவசம் எதுவும் தர தேவையில்லை, நலத்திட்ட உதவிகளும் தர தேவையில்லை. விவசாயிகளை காத்து மக்களுக்கு தேவையில்லாம வரிகளையும் ஏற்றாம தான் சந்தோஷம்.
இது வரைக்கும் நான் புள்ளியா ஓட்டு போட்ட நாள்ல இருந்து ஓட்டு போட்ட நாள்ல இருந்து இது வரைக்கும் நான் வேற கட்சிக்கு போட்டதே கிடையாது. டிஎம்கே தான்.
என்ன இப்போ நான் மாறுறேன்.
எதனால மாறுறீங்க?
ஐயோ, இந்த டிஎம்கே ஆட்சி ரொம்ப நல்லா அமோகமாக இருக்கு, மிக சிறந்த ஆட்சி. எங்க எங்க நாங்கள் போட்டது தானே, அதான் எங்களுக்கு நாங்கள் அதனால போதும். அண்ணா டிஎம்கே டிஎம்கே ரெண்டும் வேண்டாம்.
அப்ப எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கும்னு நினைக்கிறீங்க இந்த வாட்டி?
கண்டிப்பாக இந்த வாட்டி அதாவது வெற்றி வாய்ப்பு கம்மியாக இருந்தாலும் அந்த ஓரளவுக்கு சீட் அடிக்கும் பிஜேபி.
பிஜேபிக்கு தான்.
ஆமாம், நான் பொதுமக்களாக கேட்குறேன், எதுனா எதுனா இருந்து இது வரைக்கும் செஞ்சு இது பண்ணியிருக்காங்களா? ஒன்றும் கிடையாது. சொல்லுவாங்க செய்வாங்க. இப்போ எங்களுக்கே எங்கள் என் ஒய்ஃபுக்கே ஆயிரம் ரூபாய் கிடையாது,
கிடைக்கலையா?
கிடைக்கல. எங்க உங்களுக்கெல்லாம் கிடையாது. ஆனால் காரு பங்களா கவுன்சிலர் சொந்தக்காரங்க அவங்களுக்குலாம் உண்டு.
இதை நீங்க போய் கேட்டிருக்கீங்களா எங்கேயாச்சும்?
எங்கே போய் கேட்கணும்? எப்படி கேட்கறது? யாரை கேட்கறது? கேட்டால் அதெல்லாம் உங்களுக்கு இல்லை, ஃபார்ம் ஃபுல்லாக பண்ணி கொடுங்க, ஒரே வார்த்தை முடியும்.
ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் ஏதாச்சும்?
எல்லாம் கொடுத்து போட்டாலும் ஓட்டி எல்லாம் ரெண்டு ரெண்டாவது வெட்டியும் பண்ணி வச்சு அப்புறம் எதுக்கு அந்த ஆயிரம் ரூபா விட்டு போக நீ மானா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
அப்ப ஆயிரம் ரூபாயே தர்றதில்ல, நீங்க ஒரு லட்ச ரூபா.
ஆ இதுல இருந்து ஒரு லட்ச ரூபாலாம் கனவு கண்டது அதெல்லாம்.
காங்கிரஸ் வந்து கண்டிப்பாக வந்துச்சுன்னா அவங்க சொல்கிறத கண்டிப்பாக நைன்டி பர்சன்டேஜ் செய்வாங்க. ஆனால் ஒரு லட்ச ரூபான்றது சாத்தியமா என்னன்னு தெரியல. அதனால அதை பற்றி இல்லை. கண்டிப்பாக இந்த வாட்டி காங்கிரஸ் தான் வரணும். காங்கிரஸ் வந்தால் தான் எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம பத்தாண்டு ஆட்சி காலத்தில் பார்த்துட்டோம், பிஜேபி ஆட்சி காலத்தில் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடையாது. ஜாதி கலவரம், மத கலவரம், இந்த மாதிரி தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் சான்ஸ் கிடையாது, பிஜேபிக்கு சான்ஸ் கிடையாது. அவங்க என்னதான் குட்டிக்காரன் அடித்தாலும் தமிழ்நாட்டில் மதவாதி கட்சிக்கு சான்ஸே கிடையாது. ஏன்னா இங்கே எல்லாம் ஹிந்து, கிறிஸ்டின், முஸ்லீம்ஸ் எல்லாம் ஒற்றுமையாக அண்ணன் தம்பி மாதிரி தான் இருக்கும். ஸோ அவங்க வந்து ஒரு மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்கள் என் என்றைக்குமே இடம் கொடுக்க மாட்டாங்க. இதுதான் உள்ளது. கண்டிப்பாக காங்கிரஸ் வின் பண்ணும். மீண்டும் காங்கிரஸ் வந்தால் தான் நம்ம வந்து தமிழ்நாடு ஓரளவுக்கு தாங்கும். இல்லைன்னு வைங்களேன், கதை முடிஞ்சுது. அடுத்த வாட்டி பிஜேபி வந்துச்சுன்னா எலெக்ஷனே கிடையாது இதுக்கப்புறம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். ஆனால் பிஜேபி வரக்கூடாது. தமிழ்நாட்டு மக்கள் உறுதியாக இருக்கணும். பிஜேபிக்கு ஓட்டு போடாதீங்கன்னு நான் சொல்கிறேன்.
ஆனா பிஜேபி ஆல்ரெடி தமிழ்நாட்டுக்குள்ள அவங்களுடைய ஆதிக்கம் ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்களே, அது மீது?
ஜி எப்படி சொல்றது, அவங்களா ஒன்று சு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாதது இருக்கு இருக்குன்னு சொன்னா எப்படி ஏற்றுக்க முடியும்? புரியுதுங்களா? இப்போ சின்ன சின்ன கட்சிங்கெல்லாம் கூட்டணி போயிருச்சு. அது கூட சின்ன சின்ன கட்சிங்கெல்லாம் கூட்டணி கூட்டணி போனதால அவங்களோட மெஜாரிட்டி அதிகமாக இருக்குன்ற மாதிரி அவங்களா வந்து காட்டிக்கிறாங்க. ஐநூறுரூவா கொடுத்து கூட்டத்து கூப்பிட்டா யார் வேணா வருவாங்க. அது அந்த மாதிரி கண்டிஷனும் இருக்கு. அந்த மாதிரி ஆளுங்களையும் இவங்க கூப்பிட்டு போறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து சும்மா பேச்சு, வர வாய்ப்பு கிடையாது. No more B J P in Tamil Nadu, sure. Thank you.
Okay தலைவா.
G S T ஏற்றிக்கிறாங்க, பெட்ரோல் விலை ஏறிக்குது, டீசல் விலை ஏறிக்குது, கேஸ் விலை ஏறிக்குது. இன்னும் என்ன எவ்வளோ ஏற்றலை, எல்லாம் நல்லா பண்ணிக்கிறாங்க. பிஜேபி தான் வரணும் அடுத்த வாட்டியும். நாமெல்லாம் நல்லா இருக்கலாம். விலைவாசி எல்லாம் கம்மியாக இருக்குது எல்லாமே.
ஆசையில சொல்றீங்களா ஆதங்கத்துல சொல்றீங்களான்னு?
எப்படி வேணாலும் நினச்சிக்கலாம் கேட்டியா.
எவ்வளோ நல்லது பண்ணிக்கிறாங்க அவங்க எல்லாம், செய்யாததே கிடையாது இந்த தமிழ்நாட்டில். அவ்வளோ நல்லது பண்ணிக்கிறாங்க. ஒன்று ரெண்டா சொல்றதுக்கு இருக்குது.
ஆட்சி மாற்றம் தேவைன்னு நினைக்கிறீங்களா? ஆட்சி மாற்றம் தேவைன்னு நினைக்கிறீங்களா?
மாறணுங்கன்னாக்கா மா தேவையானாக்கா மாறணும்.
ஆட்சி மாற்றம் தேவை.
அதை மாத்துறதுக்கு நாம ஏறு வழி செய்யணும். ஒவ்வொரு ஆளும் நம்ம அதை மாற்றணும்.
இந்த வாட்டி வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க? காங்கிரஸ்க்கா பாஜகக்கா?
எங்க த நடுநிலையாக இருக்கிறவங்க அதை நியாயமாக நடத்தணும். ஒருதலை பட்சமாக நடந்துக்கினாக்கா அப்புறம் எங்க நம்பிக்கை இருக்குது நம்மளுக்கு? ஆளுங்கட்சிக்கு ஒரு சட்டம், ஆண்டிக்கு ஒரு சட்டம், அரசனுக்கு ஒரு சட்டம் போடுறாங்க.
அதான்
அப்படி இருக்கும்போது அப்புறம் என்னத்துல நம்ம பேசினா பிரயோஜனம்? அவங்க கூட்டணி கட்சிக்காரங்க சின்னவங்க கேட்காம கொடுக்குறாங்க, எதிர்கட்சிக்காரங்களுக்கு கேட்ட சின்னத்தை கிடைக்கலன்றாங்க.
இப்ப
அந்த மாதிரி முடக்கிறவங்க கூட நம்ம என்னத்தை நாம் நடுநிலையாக இது பண்ண முடியும்? ஜிஎஸ்டி வரி கொண்டு வந்து எவ்வளோ பாதி நம்மளுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்குது.
இல்ல, அதுக்கு முன்ன
பெட்ரோல் விலை என்னைக்கு இந்த மாதிரி விலை விற்றுக்குது? கேஸ் ஆயிரத்தி இரநூறுபா இப்போ நூறுரூபா குறைச்சிக்கிறாரு. எலெக்ஷன் மூடிட்டான், எவ்வளோ ஏற்றுறாங்கன்னு பாருங்க.
வரி
பெட்ரோலும் டீசலு கேஸு எல்லாமே இப்போ எலெக்ஷன் முடிக்கிறதுக்காக நூறுரூபா குறைச்சிக்கிறாங்க. எவ்வளோ ஏற்றுவாங்களோ தெரியாது முடிஞ்ச பிறகு.
ஓ, எலெக்ஷனுக்கு முன்னாடி தான் அந்த அறிவிப்பு.
ஆமாம், குறைப்பாங்க. மூணு ரூபா குறைச்சிக்கிறாங்க பெட்ரோல் டீசலுக்கு, நூறுரூபா ஏற்றுவாங்க இன்னும் எக்ஸ்ட்ரா. கேட்கறதுக்கு யார் இருக்கிறாங்க?
கண்டிப்பா அதுதான் நடக்கும், நடக்குது.
நம்ம தலையெழுத்து போட்டுட்டு போய் தான் ஆகணும். அன்னாட நம்ம வாழ்க்கை நம்ம ஓட்டி தான் ஆகணும். என்ன பண்ணுறது? நம்ம தொழில தான் போச்சு, எல்லாமே முடங்கி போச்சு.
இதனால உங்களுக்கு தொழில் சார்ந்து என்னெல்லாம் பிரச்சனைகள் வருதுன்னு?
தொழில் போயிடுச்சு, எல்லாமே தொழில் போயிடுச்சு.
தொழில்
அதெல்லாம் நம்ம வேலையை அவன் வந்து செய்கிறான். இது வரைக்கும் இந்த இந்த பத்து வருஷத்துல மோடி கொண்டாந்த சாதனை இதுதாங்க.
கேட்டாக்கா நீங்க ஒழுங்கா செய்யறதில்ல.
வடநாட்டுக்காரனை தமிழ்நாட்டு கொண்டு வந்து தான் சாதனை, மற்ற வேற எதுவுமே சாதனை கிடையாது. இதுதான் சாதனை. நாம போக முடியுமா அங்கே போய் எதனா வேலை செய்ய முடியுமா? ஓட்டு போட முடியுமா? ஆ, ஹிந்தி பேசலை பேசலைன்னு சொல்லிட்டு இந்தி ஹிந்தி படிக்கலைன்னுட்டு அவங்க ஹிந்திக்காரனை கொண்டு வந்து இறக்கிட்டு இப்போ ஹிந்தி கற்றுக்கிடான்றது கொண்டு வந்துட்டாங்க. ஓட்டு போகிறதுக்கு ஆள் இல்லை, ஒரே தேசம் ஒரே நாடுறான்ட்டு அவங்களெல்லாம் ஆளை கொண்டாந்து இங்கே இறக்கி ஓட்டு போட வைக்கிறாங்க. இதுதான் நடக்குது. அவர் வந்து மக்களுக்கு எவ்வளோ செஞ்சுக்கிறார், ஒன்றா ரெண்டா நம்ம சொல்ல முடியும்? அஞ்சு போன அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அடிக்கல் நாட்டினாரு. இன்னைக்கு எவ்வளோ பேர் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க தெரியுமா? அந்த ஹாஸ்பிட்டலில் மதுரையில் ஆ கோடிக்கணக்கான பேர் இப்போ ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கட்டின்னு வரணும் ஹாஸ்பிட்டலு. மதுரையில் கட்டின ஹாஸ்பிட்டலு ஒவ்வொரு மாவட்டத்திலும் கட்டி வந்தாங்கன்னா நல்லா ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். அந்த மாதிரி ஆட்சி தான் வேணும் நமக்கு.
காங்கிரஸ் தான் இப்ப அவங்களுடைய தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்காங்களே, ஒரு லட்சம் ரூபாய் தரோம் ஏழை பெண்களுக்குன்னு,
அவங்க அவங்க அப்படிதான் சொல்லி இவரும் சொல்லியிருக்காரு, மோடியும் சொல்லியிருக்காரு. மோடியும் சொன்னாரு ஒரு லட்ச ரூபா தரேன்னு சொன்னாரு. அவர் கொடுத்த பாடு இல்லை, வரல.
வந்து வரலையா நீ?
காங்கிரஸ்ல வந்து சொன்னாலும் அது கொடுக்க மாட்டாங்க. சும்மா அழுகிற புள்ளி கண்ணீர் துடைக்கிற மாதிரி, சும்மா வாழைப்பழத்தை காமிச்சு அழுகுற கொஞ்சம் வாழைப்பழத்தை கொடுத்து ஏமாத்துற மாதிரி ஏமாத்துவாங்க.
பாஜக ஆட்சி மீது உங்களுடைய கருத்து என்னன்னா, என்ன லாஸ்ட் பத்து வருஷம் அவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க.
ஆமா, அது வந்து இருக்கிற தமிழ்நாட்டை குட்டிசார் ஆகிட்டாங்க. பாஜக வந்து தமிழ்னா சுத்தமா வாழாத அளவுக்கு இந்திக்காரங்களை கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. தமிழுக்கு வேலை இல்லாம ஆகிட்டாங்க. இப்போ காங்கிரஸ் வந்துன்னா அது இன்னும் கொஞ்சம் நேரத்தை கொண்டு இறக்கி விட்டு அதையும் க்ளோஸ் பண்ணிட்டுவாங்க.
இப்ப எலெக்ஷன் வரப்போறது இல்லவா, வெற்றி வாய்ப்பு யாருக்கு அதிகமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமா, வெற்றி வாய்ப்பு யாருக்குன்னா இருக்குன்னா இது ஒன்று சொன்ன ஏடிஎம்கே கேப்டனுக்கு தான், அவங்களுக்கு தான்.
கேப்டனுக்கு தான் அந்த
காங்கிரஸ் உருப்படாத கட்சி, பாஜக உருப்படாத கட்சி, தமிழ்னா வாழ வைக்காத கட்சி.
குஷ்பு சொன்னாங்கல்ல ஆயிரம் ரூபாய் வந்து பிச்சை காசுன்ட்டு, இதே மாதிரி இதை கொடுக்குறவங்களும் கண்டிப்பா சொல்லுவாங்க அவங்க சொன்ன மாதிரியே. கண்டிப்பா
இது வந்து வரவேற்கிறீங்களா இல்ல வந்து இது நடக்காது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நடக்காது இது. அவ்வளோ இதுவாலாம் அவ்வளோ சீக்கிரத்துல இதெல்லாம் கொண்டு வர மாட்டாங்க.
எதனால அப்படி சொல்றீங்க? மக்களுக்காக தான் அதை கொண்டு வரேன்னு சொல்றாங்க.
இல்ல கொண்டு வர மாட்டாங்க. மக்களுக்காக யாருமே யோசிக்க மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரத்துல.
சரி, இப்ப பாஜக ஆட்சி லாஸ்ட் பத்து வருஷத்துல இருந்தாங்க, ஆட்சியில இருந்தாங்க. எத்தனையோ நலத்திட்டங்கள் எல்லாம் பெண்களுக்கெல்லாம் உதவிகள் எல்லாம் செஞ்சிருக்கோம் அப்படின்னு அவங்களுடைய அந்த ஸ்கீம் எல்லாம் சொல்றாங்கல்ல, உங்களுக்கு அது நடந்திருக்கா? வந்துச்சா அவங்களுடைய நலத்திட்டங்கள்?
அப்படிலாம் இல்ல, எதுவுமே வந்ததில்ல.
எதுவுமே வந்தது இல்லை, எந்த இதுலயுமே வந்தது இல்லை அந்த மாதிரி எதுவுமே. சரி, இப்ப இந்த ஒரு லட்ச ரூபா இந்த மீது உங்களுக்கு வரவேற்பு அதிகமா இல்லையா?
ஆஹா, நம்பிக்கை இல்ல, போட மாட்டாங்க.
அவ்வளோ ஒரு நம்பிக்கையோட சொல்றதுக்கு காரணம், இதுக்கு முன்னாடி வேற கட்சி தானே அது பண்ணாம இருந்தாங்க, இது இப்ப வேற கட்சி தானே, காங்கிரஸ் தானே.
அப்படி செஞ்சாங்கன்னா லேடிஸ் எல்லாருமே அவங்களுக்கே ஓட்டு போடுவாங்க கண்டிப்பா.
அது நடந்தால்.
அப்படி நடந்தால்.
ஆனா நீங்க ஓட்டு போட்டா அதை நடத்துவோம்னு சொல்றாங்க, அவங்க ஆட்சிக்கு வந்தால் இதை செயல்படுத்துவோம்னு சொல்றாங்க.
அப்ப அவங்களுக்கான தேவை, நாங்க அவங்களுக்கு ஓட்டு போட்டாதான் அவங்க எங்களுக்கான தேவையை செய்வேன்னு சொல்றாங்க. அப்ப நாங்க ஃபர்ஸ்ட் எப்படி எது எதுவுமே இல்லாத நாங்க எப்படி ஓட்டு போடுவோம்? இவங்க வருவாங்கன்னு எங்களுக்கு தெரியாது, யாரு வேணா வரலாம்ல. அப்புறம் நாங்க எப்படி அதை முன்னிட்டு ஓட்டு போடுறது?
எப்பா இது நீங்கள் சொல்கிறது எனக்கு சம்மதமும் எனக்கு சந்தோஷம்தான், பிரச்சனை இல்லை. இது எப்படி இவ்வளோ மக்களுக்கு ஒரு லட்ச ரூபாய்னா ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம்னா நம்பிக்கைப்படலாம். நீங்கள் ஒரு லட்ச ரூபான்றீங்களே, அதான் டவுட்டாக இருக்கு.
வருஷத்துக்கு தானே ஒரு லட்ச ரூபான்னு சொல்றாங்க,
வருஷத்துக்கு தான்ப்பா எவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க லேடிஸு சொல்லுங்க. ஒரு முதல்ல சொன்னாங்க எதுக்கு அது எந்த ஆட்சியில் தெரியல, ஆறாயிரம் ரூபாய் போடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் போடலன்னு நினைக்கிறேன். அந்த ஆறாயிரம் ரூபாய் வரவே இல்லை.
வரவே இல்லை.
ஆனால் வந்து இந்த நிலத்தை சிட்டை வச்சு போடுறாங்களே அந்த பணம் வருது. அது அது ஒரு ஆமாம் ஆமாம்.
ஓகேக்கா, அன்னைக்கு அது வந்து வேற ஒரு கட்சி சொன்னாங்க, ஆனா இன்னைக்கு இது வேற கட்சி இல்லவா, காங்கிரஸ் சொல்லியிருக்காங்க.
இப்போ எந்த கட்சி வந்தாலும் நம்மளுக்கு சம்மதம்பா. எந்த கட்சி வந்தாலும் நம்மளுக்கு என்ன பண்ண போறோம், நம்ம கஷ்டப்பட்டு சாப்பிட போகிறோம். எந்த கட்சி வந்தாலும் நம்மளுக்கு என்ன பண்ண போகிறாங்க?
அப்ப இந்த ஒரு லட்ச ரூபா திட்டம் மீது உங்களுக்கு பெருசா அபிமானம் இல்லை?
கொடுத்தாலும் சம்மதம் தான், இல்லைன்னு சொல்ல சம்மதம் தான்.
ஆ
யாருன்னா பணத்தை கொடுக்க வேணும்னுவாங்களா?
ஆ
சொல்ல மாட்டாங்க, சம்மதம் தான். பார்ப்போம் நடக்குதா இல்லையா.
அது நடக்குதா இல்லையா?
ஆனால் எந்த கட்சி வந்தாலும் எங்களுக்கு சம்மதம் தான்.
தொழில் சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா இருக்கா?
எங்கப்பா தொழில் தொழிலில் ஒன்றும் வியாபாரம்லாம் இல்லைப்பா.
சொல்லுங்க, நாங்கள் தண்ணி இல்லாத வியாபாரமும் இல்லாத கஷ்டப்படுறோம். எங்களுக்கு அந்த ஒரு லட்ச ரூபாய் கொடுப்பாங்களா? நம்பிக்கையாக கொடுக்க சொல்லுங்க. நாங்கள் அவங்களுக்கே போடுறோம், நாங்கள் அவங்களுக்கு போடுறோம் ஓட்டு, கண்டிப்பாக வருவாங்க.
ஆட்சிக்கு வந்தா கொடுப்பேன்னு சொல்றாங்க. ஆட்சிக்கு வந்தா ஆ
நாங்கள் எல்லாரும் வியாபாரிங்க போட்டோமா கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. அவங்க எங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் கொடுக்க சொல்லுங்க.
மோடியோட ஆட்சியில உங்களுக்கு ஏதாவது நலத்திட்டங்கள் நடந்திருக்கா?
அவர் என்ன சிலிண்டரு கொடுத்தாரு, ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு சிலிண்ட்ரு.
ஆ
அதுதான்.
அவ்வளவுதான் நடந்துச்சா?
ஆமாம், அந்த ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஆயிரம் ரூபாய் வருது.
மோடி ஆட்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
மோடி ஆட்சியிலலாம் ஒன்றும் கிடையாது. சிலிண்டர் ஒரு உதவி தான், வேற எதுவும் அல்ல. முட்டை கொரோனான்னு எல்லாரையும் சாவத்தான் அடிச்சான். ஓ
ஆட்சி மாறணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ
மாறுங்க, எல்லாமே காலம் மாறி தான் ஆகணும். வயிற்றுல பிறகுற புள்ளையே சாப்பிட்ற சாப்பாட்டுல இருக்கிற கல் எடுத்து அடிக்குது, வயிற்றுக்குள்ளே அடிக்குது. இவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா நாங்கள் ஏமாளி தான் போடுறவங்க. குடித்த தண்ணி இல்லாமல் ரோட்டில் உட்காந்துக்கிறோம். எங்களை ஐயோ பாவம்னு பார்க்குறவங்க யாருமே இல்லை. ஜெயிச்சாங்கன்னா கண்டிப்பாக அந்த அம்மா ஒரு லட்ச ரூபாய் கொடுக்க சொல்லு பெண்களுக்கு, அவங்க தான் ஜெயிப்பாங்க.
கொடுக்க மாட்டாங்க சார். சொல்லும் போது ஜெயிக்கும் போது ஓட்டு கேட்கும்போது நான் தரேன்னு சொல்லுவாங்க. எல்லாம் செய்கிறேன், எல்லாம் கொடுக்குறேன், குடிக்கிற தண்ணி கொடுக்குறேன், ரோடு போடுறேன், அது போடுறேன் சொல்லுவாங்க. அவங்க வேலை முடிஞ்சிச்சுன்னா அவங்க வேலையை தான் பார்ப்பாங்க. நம்மளை ஏழைங்கெல்லாம் ஒரு பூச்சி புழு மாதிரி தூக்கி போட்டுடுறாங்க. நம்ம கஷ்டப்பட்டு சாப்பிட்றது கூட நம்மளுக்கு அந்த இடத்த கூட விட மாட்டேன்றாங்க. அந்த மாதிரி பண்ணுறாங்க. அவங்க கொடுக்க மாட்டாங்க, ஒரு லட்ச ரூபாய் கொடுக்க மாட்டாங்க ஏழை பொண்ணு. இப்படி நம்மளை பேசிட்டாங்களே, எங்களை ஏழைங்க நாங்கெல்லாம் எங்களை கஷ்டப்படுத்துவாங்க. அதனால தான் பேசக்கூட நாங்கள் பயப்படுறோம். நாங்கள் ஓரத்தில் இருக்கிறோம், அவங்க ஆதரவில் தான் நாங்கள் பிழைக்கிறோம். அவங்க வந்து நம்மளை பற்றி இது மாதிரி பேசிட்டாங்களேன்னு ரைடு பண்ணுவாங்க, எங்களை கொடுமைப்படுத்துவாங்க. அதுக்காகவே பேசுறதுக்கு கூட பயப்படுறோம் நாங்கள். நாங்கள் எப்படி சொல்ல முடியும்? அவங்க காங்கிரஸ் ஜெயித்தாலும் எங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் தரமாட்டாங்க.
கண்டிப்பா தர மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க.
ம் தரமாட்டாங்க.
மோடி என்ன செஞ்சிருக்காரு? ஒரு இதுவும் செய்யல. என்ன என்ன மானியம் கேஸ் சிலிண்டர் இது பண்ணாரு, எல்லாத்தையும் யாரை கட்டி போயிட்டாரு. என்ன பண்ணாரு? நம்ம நாட்டுக்காக தமிழ்நாட்டுக்காக என்ன செஞ்சுக்கிறாரு சொல்லுங்க? ஒன்றும் செய்யல, எதுவுமே செய்யல. என்ன எல்லாத்துக்கும் நமக்கு வரி போட்டு வரி போட்டு வரி போட்டு சாவடிக்கிறான், எதுவுமே செய்யல.
அவன் அவன் ஊர்ல பொண்ணுங்களா ரேப் பண்ணிட்டு அவனால ஒண்ணும் பண்ண முடியல.
ஆ ஆ
அவன் வந்து மோடியில மோடி ஊர்ல தானே நடந்து ரெண்டு பொண்ணுங்களோட அராஜகம்.
யாருனால? ஆமா ஆமா.
ரெண்டு பொண்ணா எத்தனையோ பொண்ணுங்க.
அங்க அங்க நடக்கல, அப்புறம் இங்க என்ன நடக்கும் சொல்லு?
அப்ப ஆட்சி மாற்றம் தேவைன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா ஆட்சி மாற்றம் கண்டிப்பா தேவை.
கண்டிப்பா தேவை. காங்கிரஸ் வரட்டும், உறுதியா காங்கிரஸ் வரும் வரும் வரும்.
காங்கிரஸ் வரும்னு நினைக்கிறீங்க. சரி, இந்த ஒரு திட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த ஒரு லட்சம் ரூபாய் மகளிர்
வந்தா கொடுப்பாங்கன்னா ராகுல் காந்தி கொடுப்பாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பா தருவாரு, கண்டிப்பா தருவார்.
கண்டிப்பா.
ராஜீவ் செய்வாரு. ராஜீவ் அவன் வந்து பரம்பரை இது என்ன அவங்களுக்கு வந்து உலக இது தெரியும். என்னான்னு மக்களோட இது அவங்கள அப்பத்திலிருந்து, இப்ப இல்ல, காந்தியிலிருந்து காந்தி, சோனியா காந்தி, ராஜீவ் காந்தி அப்பத்திலிருந்து அவங்க எல்லாமே தெரியும்.
இல்ல அவரும் ரெண்டு வருஷமா நல்லா பண்ணிட்டு இருக்காருல்ல.
நான் அவங்களுக்கு நாட்டு மக்களோட இது கஷ்டம் அவங்களுக்கு என்னன்னு தெரியும். இன்னைக்கு எந்த நீ டீ கடை வச்சிருந்த உனக்கு பொண்டாட்டி புள்ள இருக்குதா என்னன்னு எதுவும் தெரியாது. நீ வந்து நீ பேசுற. நான் மக்களுக்காக யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்க தான் ஆட்சியில் உட்கார முடியும். உண்மைதானே? மக்களுக்காக நல்லது செய்யணும், நீ கெடுதலை செய்யக்கூடாது. இது வந்து எவ்வளோ மோடி வந்தான், என்ன செஞ்சுக்கிறான் தமிழ்நாட்டுக்காக? என்ன செஞ்சான்? ஒண்ணுமே செய்யல, வேஸ்ட்டு.
அந்த ஆட்சி வரவே கூடாது, வரவே கூடாது. வர வந்தாலும் வர விட மாட்டோம்.
இப்போ நடக்கிறத பற்றி பார்த்தோன்னா இந்த பத்தாண்டுல பெண்களுக்கு வந்து மு- முன்னுரிமை இல்லை. அவங்க முன்னாடி இருந்ததை விட டென் இயர்ஸ் பேக் பின்னாடி தான் போயிருக்காங்க, முன்னாடி இன்னும் வரல. ஸோ இந்த மாதிரியான திட்டங்கள் காங்கிரஸ் வந்து முன்னாடி கொண்டு வரணும். இது இல்லாமல் கல்வியிலையும் அந்த மாதிரி இந்த ஊக்கத்தொகையிலும் கட்டாயம் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து வருது. நான் இந்த இந்த திட்டத்தை வரவேற்கிறேன்.
ஓகே, இந்த வருஷம் நடக்க போற எலெக்ஷன்ல வெற்றி வாய்ப்புகள் யாருக்கு அதிகமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ஹெவி காம்படிஷன் மாதிரி இருக்குன்னு சொ- சொல்றாங்க.
ஏ
பிஜேபிக்கா இல்ல வந்து காங்கிரஸ்க்கு இருக்கு?
எஸ், அது வந்து கண்டிப்பாக ஆல்ரெடி அவங்க டென் இயர்ஸ் இருந்துட்டாங்க.
ஆ.
பட் உங்களுக்கு நல்லா சொல்கிறதுல கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸ் எல்லாமே வந்து ப்ரைவேட்டுக்கு அங்கே போயிடுச்சு. கவர்மெண்ட்டுக்குன்றது ஒரு தனியாக தான் இருக்குது. ஸோ அகேன்ஸ்ட் இப்போ நம்ம அவங்களுக்கு டென் இயர்ஸ் கொடுத்தா மாதிரி இந்த வாட்டி காங்கிரஸ் கண்டிப்பாக கொடுக்கணும். இப்போ ஜிஎஸ்டியை பார்த்தாலும் அதோட தாக்கங்கள் உங்களுக்கு எப்படின்னு நல்லா தெரியும், அவங்களோட சிலிண்டர், கேஸ். பட் வந்து காங்கிரஸ் பீரியடில் ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங் இருக்கும் போதே வந்து அகேன்ஸ்ட் பிஜே பிஜேபி வந்து அது அதிகமாக இருக்குது, கம்மி பண்ணோன்ற மாதிரி அவங்க பேசியிருந்தாங்க. பட் இவங்க வந்து டென் இயர்ஸில் வந்து அதை அப்படியே ட்ரிபிள் மடங்கு ஆக்கிட்டாங்க. Thousand two hundred thousand hundred மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அது வந்து இதெல்லாம் வந்து பிஜேபியோட பேக் கார்டு கொடுக்கணும் ஒரு சான்ஸ். சப்போர்ட்டுன்றது இல்லாமல் ஒரு சான்ஸ் கொடுக்கணும் அவங்களுக்கு. அவங்க கொடுத்தா என்ன பண்ணுறாங்கன்றது இந்த ஃபைவ் இயர்ஸ்ல தெரியும். என்னை பொறுத்தவரை பெஸ்ட்டாக கொடுப்பாங்கன்னு நம்புறேன்.
அப்ப கண்டிப்பா ஒரு ஆட்சி மாற்றம் தேவைப்படும் இல்லவா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.